மணமேடையில் மாலை மாற்றும் போது மணப்பெண் சாமியாடி மாப்பிள்ளையை தலைதெறிக்க ஓட வைத்த காட்சி வைரலாகி வருகிறது. தற்போது பெரும்பாலான காணொளிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றது. அந்த வகையில் மணப்பெண் மே மணமேடையில் செய்த காரியம் வைரலாகி வருகிறது. பொதுவாக திருமணம் என்றாலே தற்போது பல சுவாரஸ்யமான நிகழ்வுகள் அரங்கேறி அதனை மறக்க முடியாத நிகழ்வாக மாற்றி வருகின்றனர். ஆனால் இங்கு மாப்பிள்ளை ஒருவருக்கு பெண் செய்த காரியம் மறக்க முடியாத நிகழ்வாக மாறியுள்ளது. ஆம், வெறும் பதினேழு நொடிகள் மட்டும் ஓடியுள்ள இந்த காட்சியில் மணப்பெண்ணின் கழுத்தில் மாப்பிள்ளை மாலை அணிவிக்க செல்கின்றார். அத்தருணத்தில் மணப்பெண்ணோ திடீரென சாமியாடுவது போன்று தனது நடவடிக்கையை மாற்றி மாப்பிள்ளையை அலற வைத்துள்ளார். குறித்த காட்சியை ரவிசங்கரா என்ற நபர் பதிவிட்டதுடன் இதனை லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் பார்வையிட்டுள்ளனர். பலரும் இக்காட்சியை பார்த்து நல்ல வேளை மாப்பிள்ளை தப்பித்தார் என்று கருத்துக்களையும் வெளியிட்டு வருகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.